இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு குருவானவர் மக்களுக்கு மறையுரையாற்றும் பொழுது விண்ணரசு விண்ணரசு என்ற வார்த்தையை அதிகமாக பயன்படுத்தி கொண்டிருந்தார். இதை பார்த்து அந்த திருப்பலியிலே பங்கு பெற்ற ஒரு பணக்கார பெண்மணி, விண்ணரசு விண்ணரசு என்று நீங்கள் அதிகமான இந்த வார்த்தையை பயன்படுத்துகின்றீர்கள், அதை பற்றி சொல்கின்றீர்கள், ஆனால் அது எங்கு இருக்கின்றது என்று எங்களுக்கு சொன்னால் மிகவும் நலமாக இருக்கும் என்று அந்த பங்கு தந்தையை பார்த்து கேட்கின்றார். உடனடியாக பங்கு தந்தை அவரை பார்க்கின்றார். அவருடைய செயல்பாடுகள் அனைத்தும் அவருக்கு தெரியும். அவர் எப்படிப்பட்டவர், ஒரு பணக்கார பெண்மணி, அதிகமாக பிறரோடு உரையாடுவது உறவாடுவது இது போன்ற செயல்களை எல்லாம் குறைத்து கொள்கின்றவர், இருப்பதை பகிர்வதை அவர் விரும்பாதவர். இவ்வாறாக அந்த செயல்களை எல்லாம் பார்த்த அந்த பங்கு தந்தை மிக அழகாக சொல்கின்றார், விண்ணரசுக்கு செல்கின்ற அந்த வழியை நான் உங்களுக்கு காட்டுகிறேன். நீங்கள் அந்த வழியை நீங்கள் சென்று பார்த்தவுடனே நீங்கள் எளிதாக அந்த இடத்திற்கு சென்று விடலாம், புரிந்து கொள்ளலாம், அறிந்து கொள்ளலாம். அதன் பின் நீங்கள் அந்த விண்ணரசு நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு சிறந்த இடமாக மாறும் என்று சொல்லி அவரை அழைக்கின்றார். உங்களுடைய தெருவிலே அந்த கடைசியிலே ஓரமாக இருக்கின்ற கடைசியாக இருக்கின்ற அந்த ஒரு குடிசை வீடு, அந்த இடத்திற்கு செல்லுங்கள். 2 நாட்களுக்கு முன்பாக தான் நான் அந்த வீட்டிற்கு சென்று வந்தேன். அந்த வீட்டிலே ஒரு மூதாட்டி ஒருவர் தனிமையாக படுத்து கொண்டிருக்கின்றார். அவரோடு நீங்கள் ஒரு அரை மணி நேரம் உரையாடுங்கள், உறவாடுங்கள். அதன் பின் நீங்கள் உங்களுடைய மனதில் என்ன படுகின்றது, என்ன புரிகின்றது என்பதை பற்றி என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு விண்ணரசுக்கு செல்வதற்கு ஒரு எளிய வழி இதுதான் என்று சொல்லி அனுப்புகிறார். அவர்கள் பார்க்கின்றார்கள், போகின்றார்கள். அவர்களோடு பேசி கொண்டிருக்கும் பொழுது அவருடைய நிலைமையெல்லாம் இவர் கேட்கின்றார்கள். பரிதாபமான ஒரு நிலை, கஷ்டமான ஒரு நிலை. இப்படி இருக்கும் பொழுது நான் ஒரு மிகப்பெரிய ஒரு பணக்காரியாக இருக்கின்றேன், என்னிடம் எவ்வளவோ உணவுகள் இருக்கின்றன, வேலையாட்கள் இருக்கின்றார்கள், எனக்கு தேவையெல்லாம் அந்த சரியான நேரத்தில் எனக்கு கிடைக்கின்றது. ஆனால் இந்த பெண்மணி தனியாக தனிமையாக, உணவு கூட வழி இல்லை, யாரும் உதவி செய்யக்கூட ஆள் இல்லையே என்கின்ற அந்த சூழ்நிலையை எல்லாம் அவர் பார்க்கின்றார். புரிந்து கொண்ட பின்பு இவளுக்கு ஏதாவது ஒரு உதவியை நான் செய்ய வேண்டும் என்று தன்னுடைய குடும்ப மருத்துவரை அழைக்கின்றார். அழைத்து அந்த மூதாட்டிக்கு ஏதாவது நீங்கள் உதவி செய்ய வேண்டும், மருத்துவம் அளிக்க வேண்டும் என்று அழைத்தவுடனே அந்த மருத்துவர் வருகிறார், உதவி செய்கிறார்கள். அதன் பின் அவர் பார்க்கின்றார், அவரிடம் காணப்படுகின்ற அந்த புன்னகை, அவரிடம் காணப்படுகின்ற அந்த நிகழ்வுகள் அனைத்தையும் பார்த்த பிறகு, இதுவரை என்னிடம் மிகப்பெரிய பொருட்களை வாங்கும் பொழுது இருந்த மகிழ்ச்சியை விட ஏதோ இந்த சாதாரண ஒரு சிறிய உதவியில் நான் இந்த ஏழை மூதாட்டிக்கு செய்யும் பொழுது எனக்கு கிடைத்த மகிழ்ச்சி ஒரு மிக பெரியதாக உள்ளது என்கின்ற அந்த உணர்வு அவருக்கு வருகின்றது. பங்கு தந்தையிடம் சென்று அவர் அதை பகிர்ந்து கொள்கின்றார். நான் இதுவரை கண்டிராத ஒரு நிம்மதி, மன அமைதி, மன மகிழ்ச்சி இந்த மூதாட்டிக்கு நான் செய்த அந்த சிறிய உதவியில் நான் கண்டு கொண்டேன். இதுதான் எனக்கு முக்கியம். நான் இருப்பதை நான் அவரோடு பகிர்ந்து கொள்கிறேன். இனிமேல் அவர் இறக்கும் வரை நான் அவருக்கு உணவளிக்கிறேன் என்று சொல்லி அவர் தன்னுடைய நிகழ்வை பகிர்ந்து கொண்டார். பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தியிலே வருகின்ற அந்த வார்த்தை உணவை மையப்படுத்தியது. உணவானது உறவினுடைய அடித்தளம். நம்முடைய குடும்பத்திலும் சரி, எங்கு எதற்கெடுத்தாலும், ஒருவேளை திருமணமோ அல்லது இறப்போ எதுவாக இருந்தாலும் உணவை மையப்படுத்தியது. அதனால்தான் நம் ஆண்டவர் இயேசு தன்னையே முழுமையாக கையளித்து உணவாக நமக்கு கொடுத்தவர். இந்த உணவை மையப்படுத்தியது. நாம் எங்கு சென்றாலும் ஒருவேளை அந்த வீட்டிலே நாம் உணவு அருந்தவில்லை என்றால் அங்கு அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மன வருத்தம் வரலாம், கலக்கம் வரலாம், ஏதோ ஒரு பிரச்சனையை அவர் வெளிப்படுத்துகின்றார், உறவை வளர்க்க விரும்பாத ஒரு மனிதராக இருக்கின்றார் என்று இது போன்ற ஒரு சிந்தனையெல்லாம் நமக்கு வருகின்றன. அதனால்தான் இன்றைய நாளிலே வருகின்ற இந்த நற்செய்தியை, லூக்கா நற்செய்தியை பார்க்கும் பொழுது ஏறக்குறைய லூக்கா நற்செய்தியாளர் ஒரு 3 முறை இயேசுவினுடைய அந்த உணவை பற்றி தெளிவாக விளக்குகின்றார். இந்த பரிசேயர்கள், இந்த உணவு பரிசேயர்களுக்கும் இயேசுவுக்கும் இடையிலான அந்த உணவு உரையாடல் ஒரு 3 முறை பதிவு செய்கிறார்கள். முதல் முறையாக நாம் பார்க்கும் பொழுது மரிய மகதலின் பார்க்கின்றோம். ஒரு விலை உயர்ந்த நறுமண தைலத்தை வைத்திருக்கின்றார். அதை கொண்டு வந்து தன்னுடைய ஆண்டவர் இயேசுனுடைய அந்த பாதத்திலே அதை தடவி கூந்தலால் அதை துடைத்து அவருக்கு உணவளிக்கின்றார். இங்கு இயேசுவுக்கும் அந்த குடும்பத்தாருக்கும் இடையிலான அந்த உறவை வளர்க்கும் பொழுது பரிசேயர்களும் சதுசேயர்களும் இதை பார்க்கின்றார்கள். அதை பார்த்து அங்கே ஒரு உரையாடல் அங்கே தொடங்குகின்றது. இரண்டாவதாக பார்க்கும் பொழுது இயேசு ஒரு பரிசேயர் ஒருவர் இயேசுவை அழைக்கின்றார். எங்களுடைய இல்லத்திற்கு வாருங்கள், உணவு அருந்தலாம் என்று அழைக்கின்ற ஒரு நிகழ்வை லூக்கா நற்செய்தியாளர் பதிவு செய்கிறார். மூன்றாவதாக பார்க்கும் பொழுது இன்றைய நாளிலே வருகின்ற இந்த நற்செய்தியிலே இயேசுவை அவர்கள் அழைக்கின்றார்கள். அழைக்கும் பொழுது அந்த நடக்கின்ற அந்த உரையாடலை தெளிவாக இங்கே விளக்குகின்றார்கள். பாவிகளோடும் ஆயக்காரரோடும் ஏறக்குறைய முதலாவது நிலையில் வருகிறவர் ஒரு பாவி.
இரண்டாவது வருகின்றவர் ஒரு பணக்கார ஒரு பரிசேயர். மூன்றாவதாக வருகின்றவர் இங்கே பணக்காரராக இருந்தாலும் இயேசுவை பின்தொடராத இருந்த ஒரு மனிதர், அவரை பற்றி கேள்விப்படாதவர், கேள்விப்பட்ட பின்பு இவருடைய செயல்பாடுகள் அனைத்தும் நன்றாக உள்ளது என்று இவரை அழைக்கின்றார். எனவே இயேசுவை பற்றி சொல்லும் பொழுது பாவிகளும் ஆயக்காரர்களும் மற்ற அனைவருக்கும் இவர் பொதுவானவர் என்று இவரை பார்க்கின்றோம். இதையே மத்தேயு நற்செய்தியிலே நாம் பார்க்கும் பொழுது அங்கே சக்கேயினுடைய இல்லத்திலே இயேசு அவர் அழைக்கின்றார், கீழே இறங்கி வாரும், உனக்கு மீட்பு உண்டாயிற்று, உன்னுடைய வீட்டில் நான் அன்னைக்கு உணவு அருந்த போறேன்னு சொன்ன உடனே அங்கே பரிசேயர்களும் சதுசேயர்களும் முணுமுணுக்கின்றார்கள். பாவிகளோடும் மாயக்காரர்களோடும் இவன் உணவு அருந்துகிறான் என்று கடவுளுடைய மகன் என்று சொல்கிறானே, இவன் எப்படி பாவிகளோடு உரையாட உறவாட முடியும் என்று அங்கே அந்த ஒரு நிகழ்வை அவர்கள் வெளிப்படுத்துகின்றார்கள். இயேசுவினுடைய வார்த்தை நோயுற்றவர்களுக்கு தான் மருத்துவர் தேவை என்பதை அங்கே வெளிப்படுத்துகின்றார். இவ்வாறாக இன்றைய நற்செய்தியினுடைய தொடக்கமானது இயேசுவை அழைக்கின்றார்கள். அழைக்கப்பட்ட இயேசுனுடைய அங்க செயல்பாடு எப்படி இருக்கின்றது? அங்கே இயேசுவை அழைத்த உடனே நம்ம வீட்டில் சாப்பிடும் பொழுது யாராவது நம்ம பிளேட்டை உத்து அப்படியே கூர்ந்து பார்த்தா நமக்கு சாப்பிட முடியுமா? முடியாது. என்னடா இவங்க சாப்பாடு கொடுத்துட்டு இப்படி நம்ம பிளேட்டை அப்படியே நம்மளை உத்து உத்து பார்க்குறாங்களேன்னு ஒரு மனத்தாங்கல் வரலாம். ஆனால் இன்றைய நற்செய்தியில் வருகின்ற அந்த முதல் வார்த்தை, இயேசுவை அவர்கள் கூர்ந்து கவனித்தார்கள், பார்த்தார்கள். ஏனென்றால் வழக்கமாக ஒரு விருந்துக்கு அழைக்கப்படுகின்ற ஒரு மனிதர், ஒரு பணக்கார, இவர் ஒரு பணக்காரர் அழைத்திருந்தால் யாரை அழைப்பார்? ஒரு ஏழையை கட்டாயம் அழைக்க மாட்டார். ஒரு பணக்கார ஒரு மனிதரை தான் அவர் அழைத்திருப்பார். ஆனால் அவருக்கு புரிகின்றது, இயேசுனுடைய வார்த்தையை இவர் கேட்டிருக்கின்றார். இவருடைய செயல்பாடுகளை கேட்ட இவர், இவருடைய செயல்பாடுகள் அனைத்தும் மிக உயர்ந்தவையாக இருக்கின்றது. இவர் பின் இவ்வளவு மனிதர்கள் கூட்டம் கூட்டமாக செல்கின்றார்களே, இவர் ஒரு மக்கள் செல்வராக இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றாரே என்று இவர் ஒரு பணக்காரராக தான் இருக்க முடியும் என்று உணர்ந்துதான் இயேசுவை அழைக்கின்றார். இந்த அழைக்கும் பொழுது மற்றவர்கள் எல்லோரும் பார்க்கின்றார்கள், அதை தான் கூர்ந்து கவனிக்கின்றார்கள். வழக்கமாக அந்த யூத சமுதாயத்தில் ஒன்றாக அந்த டேபிள்ல உட்கார்ந்து சாப்பிடும் பொழுது விருந்தாளி, அந்த வீட்டிற்கு வந்திருக்க அந்த விருந்தினர் என்ன செய்தியை அவர்களுக்கு கொடுக்க போகிறார், என்ன பகிரப் போகின்றார், ஒருவேளை இது அரசியலா அல்லது ஆன்மீகமா, நம் ஊரை பற்றி ஏதாவது பேச போகிறாரா, இவ்வாறாக பலவிதமான செய்திகள் அந்த உணவு அருந்தும் பொழுது பகிரப்படும். உணவின் பொழுதுதான் அதிகமாக இந்த உரையாடல் வெளிப்படுத்தப்படும். அதனால் அவரை கூர்ந்து கவனிக்கின்றார்கள், அவர் என்ன செய்தியை நமக்கு சொல்ல போகிறார். அங்கு அடுத்ததாக இயேசுவை அழைத்தார்கள், அமர்ந்தார்கள். இயேசு செய்தியை தொடங்குகின்றார். முதலாவதாக அழைத்தவரை இவர் பார்க்கின்றார்.
அழைத்தவரை பார்த்து ஏறக்குறைய அந்த சமுதாயத்திலே இந்த உணவிற்காக வருகின்றவர்களை எப்படியெல்லாம் இவர்கள் அமர செய்கிறார்கள், யார் யாரையெல்லாம் இவர்கள் அமர செய்கிறார்கள், ஏன் ஒரு சிலரை மட்டும் வெறுத்து ஒதுக்குகின்றார்கள், பின்னிலையில் அவர்கள் அமர வைக்கின்றார்கள் என்று இவ்வாறாக இவர்களுக்கு எளிய வகையிலே புரிய வைக்க வேண்டும் என்பதற்காக இயேசு அந்த அழைத்தவரை, அந்த அழைப்பினுடைய நோக்கம் எப்படி இருக்க வேண்டும், உணவு பரிமாறுதல் எப்படி இருக்க வேண்டும் என்று அவரோடு பகிர்ந்து கொள்கின்றார். அந்த பகிர்தல் தான் நாம் பார்க்கும் பொழுது இயேசு அங்கே பெருமைக்காக அல்லது திரும்ப நாம் பெற முடியும் என்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்ற நேரத்திலே நீங்கள் அழைக்க கூடாது, நீங்கள் யார் யாரையெல்லாம் அழைக்க வேண்டும் என்பதற்காக இயேசுனுடைய அந்த வார்த்தை மிக தெளிவாக சொல்கின்றது. அதற்கு முன்னதாக அந்த அழைக்கும் பொழுது அவர் பார்க்கின்ற அந்த போட்டியும் பொறாமைகள் கூச்சலும் இருக்கின்ற அந்த இடத்திலே நீதிமொழிகள் 25ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல நாம் பார்க்கும் பொழுது, மிக 7ஆம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, பெரியவர் ஒருவருக்கு இடம் உண்டு, நீ அவருக்குரிய அந்த இடத்தில் நீ அமராதே, நீ மேலிடத்திற்கு வா என்று அழைக்கும் பொழுது உனக்கு மேன்மை பிறக்கும் என்று மிக தெளிவாக அவர் சொல்வார். நீ ஒருவேளை நீ முன்னதாக சென்று அமர்ந்து விட்டால் நீ அந்த இடத்திற்கு உரியவன் அல்ல என்று உன்னை அவர்கள் சொல்லும் பொழுது உனக்கு ஒரு மனத்தாங்கல் ஏற்படும். நீ பெரியவனாக கருதப்படும் பொழுது உன்னை அழைக்கும் பொழுது நீ மேன்மைப்படுவாய் என்று அந்த நீதிமொழிகள் வழியாக இயேசு அறிந்தவர் இவற்றையெல்லாம் அவர்களுக்கு தெளிவாக விளக்குகின்றார். இருப்பினும் அங்கே பார்க்கின்றோம், அந்த அழைத்தவரை நீர் இப்படியெல்லாம் செய்கின்றீர் கைமாறு பெறுவதற்காக, மீண்டும் அவர்கள் எனக்கு செய்ய வேண்டும், பெருமைப்படுத்த வேண்டும், பாராட்டு பெற வேண்டும் என்பதற்காக நீ இவர்களை அழைக்க வேண்டாம் என்று அவர் சொல்கின்றார். இரண்டாவதாக அந்த அழைக்கப்பட்டவர்கள் எல்லோரையும் அவர் பார்க்கின்றார். அவர்கள் எல்லோருமே அவர்களுக்கு வேண்டியவர்களாக, உறவுகளாக, நட்புகளாக இருக்கின்றார்கள். இப்படி இருக்கையில் எப்படி இந்த சமுதாயத்தில் கைவிடப்பட்டவர்கள், ஏழைகள், அனாதைகள், கைம்பெண்கள், இவர்களுக்கு எப்படி நாம் உணவு கொடுக்க முடியும்? அவர்கள்தான் இந்த விண்ணரசிற்கு முதன்மையானவர்கள். அவர்களால் மீண்டும் திருப்ப கொடுக்க முடியாது. அதனால் அவர்களுக்கு கொடுக்கும் பொழுது ஒரு மனநிறைவு கிடைக்கும் என்று அவர்களுக்கு உணவு தர வேண்டும் என்று இயேசு அந்த இரண்டாவது நிகழ்வை தெளிவாக விளக்குகின்றார். இன்றைய அந்த முதல் வாசகத்திலே நாம் பார்க்கும் பொழுது அங்கே இந்த சீராக்கினுடைய ஞானம் ஏறக்குறைய பழைய ஏற்பாட்டினுடைய ஒரு மறைக்கல்வி புத்தகம் என்று நாம் சொல்லலாம். யூதர்களுக்குரிய ஒரு மறைக்கல்வி புத்தகமாகவும் இது கருதப்பட்டது.
இன்றைய நாளிலே வருகின்ற அந்த வார்த்தை ஏறக்குறைய அந்த குழந்தைக்கும் பெற்றோருக்கும் இடையிலான அந்த உரையாடல் உறவாடலையும் அந்த சீராக்கினுடைய ஞான நூல் முழுமைக்கு நாம் படிக்கும் பொழுது அதை நாம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கை காலை எழுந்தது முதல் உறங்க செல்லும் வரை நாம் எப்படி இருக்க வேண்டும், என்ன பேச வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், ஒரு செயலையும் சரி ஒரு மனிதரை சந்திக்கும் பொழுது உறவுகள் சார்ந்த பணி சார்ந்த அனைத்தையும் அந்த சீராக்கின் ஞான புத்தகம் நமக்கு ஒரு மறைக்கல்வியாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதை நாம் முழுமையாக படித்தால் நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதையும் ஒவ்வொரு செயல்களையும் மிக தெளிவாக அங்கே பதிவு செய்திருக்கின்றார்கள். அதனால்தான் இன்றைய நாளிலே வருகின்ற அந்த முதல் வாசகத்தை பார்க்கும் பொழுது முதலாவது அந்த உரையாடலை பற்றி குறிப்பிடுகிறார்கள். இரண்டாவது பணிவு, துணிவு, தாழ்ச்சியோடு இருக்கவும், ஒரு மனிதர் எப்படி பிறரோடு அந்த உரையாடலை எப்படி அவர் பகிர்ந்து கொள்ள வேண்டும், எப்படி வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதை மையப்படுத்தியதாகவும், மூன்றாவதாக செருக்குற்ற அந்த ஏழைகளுக்கு நாம் எப்படி உதவி செய்ய வேண்டும், நம்மோடு இருக்கின்றவர்களை நாம் எப்படி நேசிக்க வேண்டும், அன்பு செய்ய வேண்டும், அவர்களுக்கு உதவி செய்யும் பொழுது கட்டாயம் நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றம் பெறும் என்பதை தெளிவாக சொல்கின்றார். இங்கே ஏறக்குறைய இந்த தாழ்ச்சியை அடிப்படையாக கொண்டதுதான் இன்றைய மூன்று வாசகங்களுமே அமைகின்றன. முதலாவது பந்தியிலே அந்த இறுதி இடத்தை தேர்ந்து கொள்ளுதல். இரண்டாவதாக வருகிற இன்றைய முதல் வாசகம், தாழ்ச்சியோடு ஒரு மனிதர் பிறரோடு உறவு கொள்ளும் பொழுது அவர் ஒவ்வொரு நாளும் நினைவு கூறப்படுகிறார். மூன்றாவதாக வருகின்ற இன்றைய இரண்டாம் வாசகத்தை நாம் பார்க்கும் பொழுது, இரண்டாம் வாசகம் சீனாய் மலை ஆண்டவரை தேடி சென்ற மோசேயினுடைய நினைவை இன்று நாம் நினைவு கூறுகின்றோம். சீனாய் மலையானது ஆண்டவரை நாம் தேடி செல்கின்ற ஒரு இடம். அதனால்தான் சீனாய் மலைக்கும் அங்கே சீயோன் மலைக்கும் உள்ள அந்த வேறுபாடை விளக்குகின்றார்கள். சீயோன் மலையானது ஆண்டவர் மலையிலிருந்து நம்மை நோக்கி வருகின்ற ஒரு இடம், மேலிருந்து. அதுதான் திருப்பாடல் ஆசிரியர் மிக அழகாக சொல்வார், ஆண்டவர் உனக்கு சீயோனிலிருந்து உனக்கு ஆசி வழங்குவாராக. மேலிருந்து கீழ் வருகின்ற ஒரு நிகழ்வுதான் அந்த சீயோல். அங்கே சீனாயானது கீழிருந்து நாம் மேல் ஏறி செல்வதல். அங்கே மோசே ஆண்டவரை பார்ப்பதற்கு மேலே ஏறி செல்கிறார். ஆனால் சீயோலானது ஆண்டவர் மேலிருந்து நமக்கு ஆசி வழங்குகின்றவர், மேலிருந்து கீழ் இறங்கி வருகின்றவராக வெளிப்படுத்துவதுதான் இன்றைய இரண்டாம் வாசகம் நமக்கு அமைகின்றது. பிரியமானவர்களே, இந்த மூன்று வாசகம் தாழ்ச்சி அடிப்படையாக நமக்கு கொண்டது. நாம் தாழ்ச்சியோடு நாம் ஒவ்வொரு மனிதரையும் நேசிக்கும் பொழுது, சந்திக்கும் பொழுது ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நாம் அதிகமாக பெற்றுக்கொள்ள முடியும். எனவே அதற்கான அருளை வேண்டி தொடர்ந்து இந்த தெய்வீக பலியிலே நாம் சிறப்பாக நாம் ஜெபிப்போம். ஆண்டவர் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.